கச்சா எண்ணெய் கழிவால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி திருவொற்றியூர் விரைவு சாலையில் மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மிக்ஜம் புயலின் போது சிபிசிஎல் நிறுவனத்தில் இருந்து வெளியேறிய எண்ணெய் கழிவு எண்ணூர் கொசஸ்தலை ஆற்றிலும் கடல் பகுதியிலும் குடியிருப்பு பகுதியிலும் கலந்தது. இதனால் மீன், நண்டு, இறால் போன்ற கடல்வாழ் உயிரினங்கள் இறந்து மிதந்தன. மீனவர்களின் ஃபைபர் படகுகளும் எண்ணெய் கழிவுகளால் சேதமாகின. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட ஆறு கிராமங்களுக்கு நிவாரணம் அறிவித்த நிலையில் தாங்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறி திருவொற்றியூர் குப்பத்தை சேர்ந்த ஆயிரக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் தாங்கள் விற்பனைக்கு கொண்டு செல்லும் மீன்களை யாரும் வாங்குவதில்லை என போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கடல்ல வந்து கச்சா எண்ணெய் வந்ததுனால பதினஞ்சு நாள் நாங்க போட்டுக்கு போல. போகாத கடலோர ஓர ஃபுல்லா எண்ணெய் எண்ணெய் ஆயில் எல்லாமே. அதனால வலைய நாங்க விட முடியல. அதுக்கப்புறம் அங்க மீன் அங்க இருந்து மீன் வாங்கிட்டு போனாலும் மேல மேல இருக்கிறவங்க வியாபாரங்களாம் வந்து யாருமே மீன் வாங்குறது இல்லை. அதை வாங்கி சாப்பிட்டா பேதி ஆகுது, இது வாந்தி வருது, நாங்க சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த மீன் வாங்குற மீன் அப்படியே கீழே கொண்டு கொட்டுறோம் நாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு பாதிப்பே இல்லைன்றாங்க. அங்க இருந்து வந்து ஆஹ் இது சொசைட்டி ஆபீஸ்ல இருந்து வந்து எங்க கடலோர பகுதியெல்லாம் வந்து பாதுகாப்பு அந்த ஆராய்ச்சி பண்ணாங்க, மண் ஆராய்ச்சி பண்ணாங்க. இங்க என்ன வந்துக்குதா இல்லையான்னு வந்துக்குதுன்னு சொல்லிட்டு போட்டோவே எடுத்துட்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஏன் பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்? அவங்க ஆறு ஊருக்கு மட்டும் காசு கொடுத்துக்கிறாங்க. ஏதோ எங்களை நீங்க நீங்க அங்க அதிகமான பாதிப்பு தான் இல்ல இல்ல அதை வச்சு இங்கேயும் பாதிப்பு அதிகமா தான் இருக்குது. மீன் வியாபாரமா கிடையாது, மீன் பிடிக்கிறதுக்கு போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி சொல்லலாம்?